வணக்கம் சிதம்பரம் மக்களே. நம்ம சிதம்பரம் நடராஜர் கோவில் உள்ள தனி சன்னதி கொண்டு அமைந்திருக்க தில்லை கோவிந்தராஜ பெருமாள் கோயில்ல முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வர நவம்பர் மூணாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து தொடங்கி ஆறு நாட்கள் இந்த விசேஷங்கள் நடக்கும். கும்பாபிஷேகம் நவம்பர் மூணாம் தேதி காலையில ஒன்பதரை மணியில இருந்து பத்தரை மணிக்குள்ள நடக்க இருக்கு. அதை தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு வீதியுலாவும் இருக்குங்க. இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில்ல அலங்கார வேலைகளும் இப்ப நடந்துட்டு இருக்குங்க. முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற இந்த அரிய நிகழ்ச்சிக்கு எல்லாரும் தவறாம கலந்து கொண்டு கோவிந்தராஜ பெருமாளை தரிசனம் பண்ணுங்க.